one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். கடந்த நிகழ்ச்சியில் சூரிய திசை எப்படி இருக்கும், ஒரு ஒரு லக்கணத்துக்கும் எப்படி நடக்கும், அது எந்தெந்த இடத்துலேருந்து திசை நடத்தினா எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியில் சந்திர திசையை பற்றி பார்ப்போம். சூரியனுக்கு எப்படி கம்பீரமும் பிரதாபமும் ஒரு அரசனுக்குரிய அந்த கம்பீரம் முக்கியம் அப்படின்னு பார்த்தோமோ, சந்திர திசை அப்படின்னு வரும்போது வந்து தாய்மை பண்பு ரொம்ப முக்கியம். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா பெண் தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. பெண் தன்மைன்னா அது ஒரு கோழைத்தனமோ இல்லை பின்னாடி யோசிக்கிறத்தனமோ அல்ல. யாராக இருந்தாலும் ஒரு தாய்மைங்கிற ஒன்று, எல்லா பிள்ளைகளும் தன்னுடைய பிள்ளைகளாக ஒருத்தவங்க பார்த்தாங்கன்னா, ஒரு பிள்ளை தவறு செய்யும்போது தாய்க்கு பெரிய அளவுக்கு தண்டிக்கணுங்கிற எண்ணம் வராது, கண்டிக்கணுங்கிற எண்ணம் வரணும். அதே சமயங்களில் அவனுக்கு தேவையானது சாப்பிட்டானா தூங்குனானா இப்படி எல்லாத்தையும் கவனிக்கிறோம்ல, உடல்நிலை நல்லா இருக்கான்னு ஒரு தாய் கவனிப்பால. இந்த தன்மை வந்து சந்திர புத்தி நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வரணும், இல்லாட்டியும் வர வச்சுக்கணும். அப்போ தான் இந்த சந்திர திசை வந்து உங்களுக்கு நல்ல மாதிரியான பலன்களை கொடுக்கும். சந்திரன் அப்படின்னாலே பெண் கிரகம். அடுத்தது வந்து நம்ம என்ன சொல்லுவோம், அரச கிரகங்களில் அது ஒரு அரசியாக குறிக்கப்படக்கூடிய ஒரு கிரகமாக நம்ம எடுக்கிறோம். இதை ஒரு தாய் கிரகமாகவும் பார்க்கறதுனால சந்திர திசை யார் யாருக்கெல்லாம் நடக்குதோ அவங்க அத்தனை பேரும் எதையும் ஒரு தாய் உள்ளத்தோடு அணுகணும். ஒரு தலைவன் வந்து தொண்டனை தாய் உள்ளத்தோடு அணுகணும். ஒரு முதலாளி வந்து தன்னுடைய தொழிலாளியை தன்னோட பிள்ளை போல் நினைக்கணும். தன்னை சுற்றி உள்ளவர்கள் அத்தனை பேருக்கும் அந்த துன்பங்களை ஒரு தாய் எப்படி வந்து ஒரு பிள்ளைக்கு ஏற்படக்கூடிய ஒரு துன்பத்தை தாய் பொறுத்துக்காமல் எந்த அளவுக்கு போராடுவாளோ அந்த அளவுக்கு தாய் உள்ளத்தோடு நீங்கள் நடந்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய சந்திர திசை ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்கும். இதுதான் வந்து இந்த ஜோதிடத்தில் முக்கியமான ஒரு தத்துவம். பொதுவாக சந்திரனுங்கிறது 2.25 நாளில் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசியில் சுற்றி வரக்கூடிய கிரகம் இல்லையா? சந்திரன் தாய் கிரகம். அப்போ சந்திரன் என்னென்னத்தை குறிக்குது அப்படின்னு பார்க்கும்போது தாயையும் குறிக்கும், தண்ணீரையும் குறிக்கும். தாயை பழித்தாலும் தண்ணியை பழிக்கக்கூடாதுன்னெலாம் ஒரு பழமொழி சொல்கிறாங்கல்ல. இதுதான் வந்து ஒருத்தவங்களோட அறிவு திறனும், அதாவது வந்து கற்பனை திறனையும் அறிவு திறனையும் படைப்பாற்றல் திறனையும் கூட்டக்கூடிய ஒரு கிரகம். உடல் உறுப்புகளை பொறுத்தவரையில் சந்திரன் எதை குறிக்குது அப்படிங்கும்போது செவ்வாய் வந்து ரத்தத்தை குறித்தாலும் இந்த இரத்த ஓட்டம் இருக்குல்ல, இந்த ரத்தம் வந்து உடலில் எல்லா பாகத்துலேயும் போனால் தான் அந்த பாகங்கள் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கும் இல்லையா? இந்த இரத்த ஓட்டத்தை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சந்திரன். சந்திரன் வந்து மிக குளிர்ச்சியான ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால சீதள நோய்கள்ம்பாங்கல்ல, ஜலதோஷம் அந்த மாதிரி சில நோய்கள்லாம் சந்திரனால் வரக்கூடிய நோய்கள் அப்படின்னு சொல்லலாம். சந்திரனை குறிக்கக்கூடிய தானியம் அப்படின்னு பார்க்கும்போதே அரிசி தானே, நெல் தானே சந்திரனை குறிக்கக்கூடிய தானியம். அதனால் அரிசி சோறு சாப்பிட்றவங்க எல்லாருமே சந்திர ஆதிக்கம் உள்ளவங்கன்னு ஓரளவு எடுத்துக்கலாம். தென் மாவட்டங்களில் தென் மாநிலங்களில் தானே நம்ம அரிசி அதிகமாக உட்கொள்கிறோம். இது கிட்டத்தட்ட தென் மாநிலங்கள் அப்படின்னு பார்க்கும்போதே சந்திர ஆதிக்கம் நிறைந்த ஒரு மாநிலம், சந்திர ஆதிக்கம் நிறைந்த மனிதர்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். சந்திரன் மனதை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம்ங்கிறதுனால அதாவது எல்லாரும் 10 நிமிஷத்தில் சிந்திக்கிறத நம்ம வந்து 10 செகண்டில் சிந்திச்சு முடிச்சிருவாங்க சந்திரன் வலுத்தவர்கள். அதே சமயத்தில் யாராவது ஒருத்தவங்களுக்கு துன்பம் ஏற்பட்டால் அதை வந்து அதை எதிர்த்து போராடுவாங்க இல்லையா? இந்த சந்திரன் வலிமையாக உள்ளவங்க அதை நினச்சி வந்து கொஞ்சம் மனச்சிதைவு அடைஞ்சிருவாங்க, மன சஞ்சலம் அடைஞ்சிருவாங்க. இதெல்லாம் சந்திரனுக்கு பொதுவான கேரக்டர்கள். சந்திரன் எந்த கிரகத்தோடு சேர்ந்தாலும் அது ஒரு யோகமாக வேலை பார்க்கும், அது ப்ளஸ்ஸை கொடுக்கும் அப்படின்னு. சந்திர திசை வந்து கிட்டத்தட்ட 10 வருடம் இல்லையா? இந்த சந்திர திசை ஒருத்தருக்கு எப்படி இருக்கும், இந்த சந்திர திசை நல்லா இருக்காமா நல்லா இருக்காதா அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம், லக்னத்துலேருந்து சந்திரன் எங்கே இருக்குது, சந்திரன் வந்து உங்கள் லக்னத்துக்கு சுபத்தை செய்யக்கூடிய கிரகமா அல்லது சுபம் அல்லாத கிரகமா அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்கணும். பொதுவாகவே சந்திரன் வந்து 6, 8, 12ஆம் இடங்களை தவிர, இந்த 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்தை தவிர மற்ற எல்லா இடத்துலையுமே ஓரளவு நல்ல பலன்களை தான் கொடுக்கும் அப்படிங்கிறதுல ஜோதிட நூல்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. சந்திரனை பொறுத்தவரையில் 6, 8, 12 மறையும் போது தான் அவங்களுக்கு மன உளைச்சல்கள், இன்னும் சில பேர் டிஸ்டர்பன்சஸ், இந்த நோய் தாக்குதல்கள்லாம் அதிகமாக கொடுக்குது. பொதுவாக சந்திரன் வந்து 1ஆம் இடத்துல இருந்ததுன்னா நல்ல நிலைமையில் இருக்கணும். பாவக்கிரகங்களோட சேர்க்கையோ பார்வையோ பெறாமல் சுபக்கிரகங்களோட பார்வையோ சேர்க்கையோ பெற்றிருந்தால் மட்டும் சந்திரன் நல்ல இடத்துல லக்னத்தில் இருந்ததுன்னா அவங்க வந்து மிகப்பெரிய சிந்தனையாளர்கள் இருப்பாங்க. ரொம்ப இரக்க சுபாவம் உள்ளவர்களாக இருப்பாங்க. அவங்க அறிவு ரீதியாக மிகப்பெரிய அளவில் இருந்தால் கூட சாதாரண விஷயங்கள் வரும்போது ரொம்ப சாதாரண மக்களோட இறங்கி வந்து அவங்களோட ரொம்ப அற்புதமாக பழகுவாங்க. இந்த சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்தில் ரொம்ப வலிமையாக இருந்ததா மக்கள் செல்வாக்கு, அவங்க ஒரு சின்ன விஷயம் பேசுனா கூட அதை ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்றவர்களாகவும் இருப்பாங்க. ஏன்னா சந்திரனுங்கிறதான ஜனநாயக கிரகம், மக்களை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம்ல, இது ஒன்று. அடுத்தது சந்திரன் 2ஆம் இடத்துல நல்ல நிலைமையில இருந்து திசையை நடத்தினால், அதாவது நீச்சம் பெறாமலோ பாவக்கிரகங்களோட சேர்க்கை பெறாமலோ நல்ல ஒரு 2ஆம் இடத்துல இருந்து திசையை நடத்துதுன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்வி நல்லா இருக்கும். அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய வாக்கு வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதாவது சொல்லுவாங்கள்ல, சுப வாக்குகளாக வந்து சேரும். சந்திரனுங்கிறதே வந்து படைப்பாற்றல் உள்ள கிரகம் தானே. அப்போ என்ன பண்ணுவாங்க, பல விஷயங்களில் வந்து இவங்க அப்ளை பண்ணி இவங்க சொல்லுவாங்க. அந்த சொல்லக்கூடிய சொல்லெல்லாம் பலிக்கும், நல்ல மாதிரி இருக்கும். இவங்களுடைய தன வருவாய் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சிறு சிறு வருவாயாக இருக்கும், ரெகுலராக வந்துகிட்டு இருக்கும். இந்த அன்றாடம் ஏதோ ஒரு சின்ன வேலையோ பெரிய வேலையோ செய்து சின்ன சின்ன வருவாய் ஈட்டுறதுக்கு 2ஆம் இடத்து சந்திரன் ரொம்ப நல்லது. 2ஆம் இடத்து சந்திரன் நல்ல நிலைமையில் இருந்து அவங்க வந்து ஜோதிடம் சொன்னால் ரொம்ப அற்புதமாக பலிக்கும். பொதுவாக வாக்கில் சுபக்கிரகம் இருந்தாலே நல்லது தானே. என்ன தான் தேய்பிறை சந்திரன் இருந்தால் கூட சந்திரனுங்கிறது ஒரு சுபக்கிரகம் தானே. அப்போ 2ஆம் இடத்துல சந்திரன் இருந்ததுன்னா அந்த குடும்பமும் ஓரளவு அமைதியாகவும் இருக்கும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற தன்மையும் அவங்கள்ட்ட இருக்கும். அடுத்தது சந்திரன் 3ஆம் இடத்துல இருந்ததுனால் அது ஒரு நல்ல நிலை தான். இவங்க வந்து பார்த்திங்கன்னா உடல் ரீதியாக ஒருத்தவங்களை அச்சுறுத்துறதை விட மன ரீதியாக சிந்தித்து எதிரிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா உடல் ரீதியாக அவங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும், ஆனால் மன ரீதியாக அந்த சிந்தனை வேகத்தில் அவங்க ரொம்ப அற்புதமாக கொடுப்பாங்க. பெண் சகோதரிகள் மேலே தான் அவங்களுக்கு ரொம்ப அன்பு நிறைய இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடம்ங்கிறது சகோதர ஸ்தானம் தானே. மூன்றாம் இடத்துல சந்திரன் இருந்ததுன்னா இப்போ அண்ணன் தம்பிகள் மேலே இருக்கிற பாசத்தை விட அக்கா தங்கைகள் மேலே அதிகமாக இருக்கும்ல. அதே போல் சந்திரன் மூன்றாம் இடத்துலேருந்து திசையை நடத்துதுன்னா அவங்க ஒரு வேலை செய்ய மாட்டாங்க, எப்போதுமே ரெண்டு ரெண்டு வேலை செஞ்சிட்ருப்பாங்க. காலையில் ஒரு வேலையை முடிச்சுட்டு வந்தாங்கன்னா மத்தியானம் ஒரு ஷிஃப்ட்டை முடிச்சுட்டு வேறு ஏதோ ஒரு வேலை பார்ப்பாங்க, இல்லை பிஸ்னஸ் பண்ணுவாங்கல்ல. இதெல்லாம் வந்து அந்த திசையில் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். நாலாம் இடத்துல சந்திரன் இருந்து திசை நடத்தினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அடுத்தது பார்க்க போனால், நாலாம் இடத்துல சந்திரன் இருந்து திசை நடத்துதுன்னா இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, சந்திரன் வந்து நாலாம் இடத்துக்குரிய கிரகம், நாலாம் இடம் வந்து தாயாரை குறிக்கக்கூடிய இடம். இது ரெண்டும் இருந்ததுன்னா அவ்வளோ விசேஷமாக இருக்கிறது இல்லை. அதனால் பொதுவாக இந்த மாதிரி இருக்கிறவங்க தாயாரை விட்டு கொஞ்சம் வெகு தூரத்தில் இருந்து படிக்கிறது கூட பார்த்திங்கன்னா வேறு ஒரு ஊரில் இருந்து படிக்கிறது நல்லது. அம்மா செல்லம் கொடுத்தே எடுத்துருவாங்க, இல்லாட்டி அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் ஒத்து வராது. ஆனால் அதே இடத்த விட்டு நவர மாட்டாங்க. ரெண்டு பேருக்குமே வளர்ச்சி பாதிக்கப்படுங்கிறதுனால கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. இதானே சொல்கிறோம், காரகோ பாவனாஸ்திங்கிற ஒரு பாதிப்பு ஏற்படாமல் இருக்க இந்த நாலாம் இடத்து சந்திரன் யாருக்காவது இருந்ததுன்னா அவங்க தாயை விட்டு பிரிந்து வெகு தூரத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லது. பாசத்தெல்லாம் குறைச்சிக்க வேணாம், ஒரே இடத்துல இருக்க வேணாம், அவ்வளோதான் சொல்கிறோம். அடுத்து சந்திரன் ஆறாம் இடத்துலேருந்து திசையை நடத்துதுன்னா எப்படி இருக்கும்? பொதுவாகவே வந்து சந்திரனுக்கு வந்து ஆறாம் இடம் அவ்வளோ இடம் சிறப்பான இடம் இல்லையா? ஆறாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் அது எதிரிகளையும் போட்டிகளையும் குறிக்கக்கூடிய ஒரு இடம், அப்போ நோய்களையும் குறிக்கக்கூடிய இடம். ஆறாம் இடத்துல ஒரு பாவக்கிரகம் உட்கார்ந்துருந்ததுன்னா, ஆறாம் இடத்துல சூரியன், சந்திரன், ராகு, கேது, செவ்வாய் இது போன்ற ஒரு பாவக்கிரகங்கள் இருந்ததுன்னா அவங்களுடைய நோயும் எதிரியும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு புலியை பார்த்த பசு எந்த அளவுக்கு நடுநடுங்கி பயந்து ஓடும், அந்த அளவுக்கு அந்த துன்பத்திலேருந்து அவங்க விடுபட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆறாம் இடத்துல சந்திரன் மட்டுமல்ல, எந்த சுபக்கிரகங்கள் இருக்கிறதும் அவ்வளோ நல்லதில்லை. ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு வந்து பயம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அடுத்தது என்ன பண்ணுவாங்க, இது இப்படி ஆகிடுமோ அது அப்படி ஆகிடுமோம்பாங்க. இந்த 6, 8, 12 பொதுவாக சந்திரன் இருந்தாலே இந்த நாய்லாம் சில இடத்துல கடிச்சிரும்ல சில பேருக்கு, இதெல்லாம் நடக்கும். இந்த மாமியாரோட ஒத்து போகாத பல பெண்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறத பார்க்கலாம். அப்போ இந்த ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிற பொண்ணுங்களுக்கு தான் வந்து மாமியார் ஒத்து போகாதா, மற்றவங்களாம் ஒத்து போகாதான்னு ஒரு கேள்வி நீங்கள் கேட்கலாம். அப்படியெல்லாம் இல்லை, இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், மாமியாரோட டார்ச்சர் கொஞ்சம் தேவையில்லாமல் அதிகமாக இருக்கும். அதுதான் நம்ம உணர்ந்துக்கணும். அடுத்தது ஏழாம் இடத்து சந்திரன். ஏழாம் இடத்து சந்திரனுங்கிறது வந்து ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிப்புலாம் கிடையாது. ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது வரக்கூடிய மனைவி வந்து நல்லா கொஞ்சம் லட்சணமாக இருப்பாங்க. பெண்களாக இருந்தால் வரக்கூடிய கணவனும் நல்லா அழகாக இருப்பார். இந்த சந்திரன் கெட்டு போகாமல் இருக்கிற பட்சத்தில் என்ன ஒன்று, அடிக்கடி டென்ஷன் ஆவாங்க, மன சஞ்சலம் ஆவாங்க. அதுலேருந்து மட்டும் அவங்களுக்கு ஒரு மாற்று விஷயங்களை கொடுத்தா போதும். அடுத்தது வந்து இப்போ எல்லாரோடையும் ரொம்ப இணக்கமாக பழகுற தன்மை வந்து அவங்களுக்கு இருக்கும். இதுதான் வந்து அவங்களோட முக்கியமான கேரக்டர்.
அடுத்து 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது வந்து நல்ல பலன்களை கொடுக்காது. 6ஆம் இடத்துல இருந்தால் என்னென்ன பலன்கள் கெடு பலன்களை கொடுக்குமோ அதை விட கொஞ்சம் அதிகமாக தான் கொடுக்கும். அதாவது வந்து அங்கே வந்து சின்ன ஜலதோஷம்னா இங்கே வந்து மூச்சடைப்புங்கிற மாதிரி இந்த இடத்துல வந்து கொடுத்துரும். அதாவது சளி கட்டி போடுறதுனா இந்த இடத்துல வந்துடும். இந்த மாதிரி 6ஆம் இடத்தோட விரிவாக்கம் தானே வந்து 8ஆம் இடம். சந்திரன் பொதுவாக 8ஆம் இடத்துல இருந்தால் நல்லா இருக்காது. அதாவது எப்படின்னா தைரியத்தை விட பயம் வந்து அதிகமாக இருக்கும். எதை வந்து நல்ல விஷயங்களை அதை உடனே செய்யணுமோ அதை செய்ய மாட்டாங்க. செய்யக்கூடிய இடங்களை பட்டுன்னு செஞ்சிருவாங்க. அப்புறம் இந்த நீர்நிலைகள் அந்த மாதிரி இடங்கள்ல நீர் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. உடல் கெட்டு போகிறது, வேறு தண்ணி குடித்தாலே சில பேருக்கு டக்குன்னு சளி பிடிச்சிரும். ஆறு குளங்களில் குளிக்கும்போது ஆற்றுல அடிச்சிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இடங்கள் வந்து 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறவங்க கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது 9ஆம் இடத்து சந்திரன். 9ஆம் இடத்து சந்திரனும் ஓரளவு நல்ல பலன்களையே கொடுக்கும். 9ஆம் இடத்துல சந்திரன் வந்து திசை நடத்தினா அந்த 10 வருஷத்துலேயும் அவங்களுக்கு தேவையான பாக்கியங்கள் தந்தை வழியில் இருந்தோ தாய் வழியில் இருந்தோ, தந்தை நிலையிலிருந்து தாய் செய்வாங்க அல்லது தாய் நிலையிலிருந்து தந்தை செய்வார். இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல நிலை தான் கொடுக்கும். சந்திரனுக்கு ஒரு முக்கியமான காரகத்துவம் வந்து பயணம். எப்படின்னா 27 நாளில் இந்த 12 ராசி இடத்தையும் சுற்றி வர்ற மாதிரி சந்திரன் நல்ல நிலையில் இருக்கிறவங்க, அதாவது வந்து ஸ்திர ராசியில் இருந்தால் கூட பயணம் கம்மியாக தான் இருக்கும். சரராசிலேயோ உபய ராசியிலையோ இந்த சந்திரன் இருந்ததுன்னா அவங்க வந்து அடிக்கடி பயணங்களை மேற்கொள்வாங்க. அதாவது விருப்ப பயணம் இருக்கலாம், தொழில் ரீதியான பயணம் இருக்கலாம், இந்த உல்லாச சுற்றுலாங்கன்னு சொல்கிறோம் அந்த மாதிரி பிக்னிக் அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஏதோ ஒரு ரீதியாக அவங்க பயணங்களை மேற்கொண்டுகிட்டே இருப்பாங்க. பொதுவாக சந்திரன் வலுத்தவர்கள் அடிக்கடி பயணம் மேற்கொள்கிறது ரொம்ப சிறப்பு. அடுத்து 10ஆம் இடத்து சந்திரனை பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அடுத்தவர்களுக்கு இந்த கல்வி போதிக்கிறது, 10ஆம் இடம்ங்கிறதே தொழில் தானே. குருவை வந்து குருன்னு சொல்கிறோம், சந்திரனை மாணவன் தானே சொல்கிறோம். இப்போ இவங்களே 10ஆம் இடத்துல போய் உட்காந்தாங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இவங்க அடுத்தவர்களுக்கு வந்து பாடம் சொல்லி கொடுக்கறது, கல்வி போதிக்கிறது, கலைகள் போதிக்கிறதுல ரொம்ப சிறப்புத்தன்மை இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆசிரியர் பணிக்கு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. ஆசிரியர் அல்லது கல்வித்துறையோடு சம்மந்தப்பட்ட பணிகளில் இருப்பாங்க. அதுவும் இல்லாட்டி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், பள்ளிக்கூடங்களை ஒட்டுன வீடுகளில் இருப்பாங்க, அல்லது இவங்க குடும்பத்தில் யாராவது கல்வித்துறையில் பணியாற்றுறவங்க இருப்பாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த 10ஆம் இடத்து சந்திரனுக்கும் கல்வித்துறைக்கும் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு இருக்கும். பொதுவாகவே 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் வந்து நல்லது தான். அதனால் 10ஆம் இடத்துல சந்திரன் வந்து திசை நடத்துகிறவங்க இந்த மாதிரி ஆசிரியர் பணி அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனியார் நிறுவனமாக, பொதுத்துறை நிறுவனமாக, அரசு கல்வி நிறுவனங்களாங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு டீச்சிங் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது 11ஆம் இடத்துல சந்திரன் இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? 11ஆம் இடத்து சந்திரனும் கிட்டத்தட்ட நல்ல பலன்களே கொடுக்கும். சரலக்கணங்களை தவிர மற்ற எல்லாத்துக்குமே 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் நல்ல பலன்களை கொடுக்கும். அதாவது பெண் வழியில் நிறைய ஆதரவு கிடைக்கும், மாமியார் வழி சப்போர்ட் கிடைக்கும், தாய் வழி சப்போர்ட் கிடைக்கும். இந்த பெண் சம்மந்தப்பட்ட பொருள்கள்லாம் இருக்குது பாருங்கள், அக்கா, தங்கச்சி, அண்ணி, அம்மா, மாமியார், இந்த மாதிரி இவங்கெல்லாம் மூத்தவர்கள்லாம் இருக்காங்கல்ல, இவங்க வழியிலேருந்து நல்ல லாபமும் பெண் வழியிலான ஆதரவுகளும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அது ஒரு நல்ல பலன்களை தான் கொடுக்கும். அடுத்தது 12ஆம் இடத்து சந்திரன். பொதுவாக சந்திரன் வந்து மறையிறது நல்லது இல்லை இல்லையா, ஒரு சுப கிரகம் தானே. இது ஒரு வகையில் மைனஸாக இருந்தாலும் இன்னொரு வகையில் ப்ளஸ்ஸு. இந்த சந்திரன் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஓரளவு இந்த சுகஸ்தானங்கள் நல்லா இருக்கும். ஆனாலும் மனசு வந்து அடிக்கடி சஞ்சலமாகிட்டே இருக்கும். என்ன நினைப்பாங்கன்னா, எதையாவது நினச்சி, அதாவது ஒரு சொல்லுவாங்கள்ல, குரங்குக்கு வந்து ஒரு சின்ன புண்ணு வந்ததுன்னா அதை தோண்டி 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 அதை டிஸ்டர்ப் ஆகிடும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஒரு சின்ன விஷயம் கிடைச்சா கூட அதை மறக்க தெரியாது அவங்களுக்கு. அதையே நினச்சிக்கிட்டு இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி பயந்து அதனால் உடம்பு பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி சில சூழ்நிலைகள்லாம் வரும். பொதுவாக சந்திர திசை உங்களுக்கு என்ன லக்னமாக இருந்து உங்களுக்கு சந்திர திசை நடந்தாலும் இந்த சந்திர திசை உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாய் உள்ளத்தோடு நடந்துக்கணும். யாராக இருந்தாலும் நம்மளுடைய எதிரிகளாக இருந்தாலும் துன்பப்படும் போது அவனுடைய தாய் என்ன ஃபீல் பண்ணுவாலோ அந்த மாதிரி ஒரு உணர்வோடு அவங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா இந்த மன்னிக்கிற குணம்னு சொல்லுவாங்கள்ல, இந்த சந்திர திசை உங்களுக்கு நல்ல மாதிரி வேலை பார்க்கும். அடுத்தது 6, 8, 12ஆம் இடம், இந்த மாதிரி வந்து ஒரு மற்ற இடங்கள் நல்லா இல்லாத இடங்கள் மறைவிடங்களில் சந்திரன் இருந்து உங்களுக்கு திசை நடத்துதுன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, ராத்திரி படுக்கும்போது கட்டிலு கீழே உங்கள் படுக்கைக்கு பக்கத்துலேயே ஒரு பாத்திரம் நிறைய ஒரு சொம்பு நிறைய பாலை வச்சுக்கிட்டோம், வச்சுட்டு படுக்கணும். அதை வந்து தூங்கும்போது காலால் கையால் எட்டி தள்ளி விட்டுறக்கூடாது, கொஞ்சம் தள்ளி கூட வச்சுக்கோங்க. படுத்துட்டு காலையில் எழுந்து அந்த பாலை எடுத்துகிட்டு போய் வேப்ப மரத்துக்கும் கீழே வேரில் ஊற்றிட்டு இருந்தீங்கன்னா, அதாவது இந்த சந்திர திசை நடக்கிறப்பெல்லாம் இதில் திங்கக்கிழமையில் பண்ணணும். இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த சந்திர திசை ஒரு வகையில் நல்லா வேலை பார்க்கும். அடுத்தது 6, 8, 12 இருக்கிறவங்களுக்கு இந்த மாமியார் தொல்லையும் அதிகமாக இருக்கும், நாய் தொல்லையும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. அப்போ அவங்க என்ன பண்ணலான்னா, இந்த நாய்கள்லாம் தெருநாய்கள்லாம் கூட்டமாக நின்றுட்டு இருக்குல்ல, அது கிட்ட போனீங்கன்னா கடிச்சிடும். அதனால் கிட்டலாம் போகக்கூடாது. ஒரு பழைய துணியை வந்து எண்ணெயில் போட்டு கசக்குனீங்கன்னா அதில் வந்து எண்ணெய் பிசு பிசுக்கு இருக்கும், ஒரு ஸ்மெல்லு வரும்ல, போட்டோம்னா எலியெல்லாம் கடிக்குதுல்ல, அந்த மாதிரி துணியை எடுத்துகிட்டு போய் கூட்டமாக இருக்கிற நாய் மத்தியில் போட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று நாய் கடித்து கொதறது இல்லை, அந்த நாய் கடித்து கொதறும் போது உங்களுக்கான துன்பங்கள்லாம் பாதி விலகும். கிட்ட போய் போடாதீங்க, கையை கடிச்சிரும். இது வந்து சின்ன சின்ன பரிகாரங்கள் தான். பொதுவாக சந்திர திசை நடக்கிறவர்கள் அவங்களுக்கு இந்த திசை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு தாயுள்ளத்தோடு நடந்தீங்கன்னா உங்களுக்கு சந்திர திசை நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ இதை உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். இது நம்ம முன்னோர்களும் சில ஜோதிட முக்கியமான ஜோதிட நூல்கள்லையும் சொல்லப்பட்ட பரிகாரம் தான், என்னுடைய கண்டுபிடிப்பெல்லாம் இல்லை, உங்களுக்கு தகவலை தெரிவிக்கணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் சந்திர திசை எப்படி இருக்குங்கிறத பற்றி நான் சொன்ன தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் செவ்வாய் திசை எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குங்கிறத பார்க்கும். நன்றி, வணக்கம்.